அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த சலவாத்தை 313 தடவைகள் ஓதினால் நாம் மனதில் நினைத்த காரியத்தை கூட அல்லாஹ் நடத்தி வைக்கின்றான். நம்முடைய ஆசைகளை தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த அற்புதமான ஒரு சலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஒரு தடவை சலவாத் கூறினால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம் மீது 10 தடவை அருள் செய்வதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று நாம் இந்த அளவுக்கு அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து கூறுகின்றோமோ அந்த அளவுக்கு அவர்களுடைய முஹப்பத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த சலவாத் மிக முக்கியமான ஒரு சலவாத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் நினைத்த காரியங்களை பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு சலவாத், நம்முடைய வாழ்க்கையில் உள்ள தேவைகளை பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு சலவாத், அதே போன்று நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றி தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு சலவாத்தாக இந்த சலவாத் இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன சலவாத் என்றால், அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் சலாத்தன் தம்லஉஹு கதாயினல்லாஹி நூரன் வதகூனு லனா ஃபரஜௌ வஃபரஹௌ வசுரூரா. மீண்டும் ஒரு முறை இந்த சலவாத்தை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் ஸலாத்தன் தம்லஉஹு கஸாயினல்லாஹி நூரன் வதகூனு லனா ஃபரஜௌ வஃபரஹௌ வசுரூரா என்று வரக்கூடிய இந்த சலவாத்தை நாம் 313 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த சலவாத்தின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். நாம் நினைத்த காரியங்களை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான்.